அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். ஆண்டவரே, உமது அழைப்பு யாருக்கு, எந்த நிமிடத்தில், எந்த இடத்தில் வரும் என்பது தெரியாது. மத்தேயு அன்றைய நாளில் விழித்தெழுந்து தன் அலுவலகத்திற்கு செல்லும் பொழுது கனவிலும் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார். இன்றைய நாள்தான் நான் கடைசியாய் அலுவலகம் செல்லும் நாள். இதுதான் தான் ஒரு வரி வசூலிப்பவன் என்று இச்சமுதாயத்திற்கு சொல்லும் கடைசி நாள். தன் கையால் புழங்கும் காசு பணம் இவற்றை இந்நாளோடு முடிந்துவிடக்கூடியவை. இன்றைய நாள்தான் கடைசி மரியாதை மதிப்பு கிடைக்கும் நாள். இனிமேல் இந்த அரசாங்க உத்தியோகம் கிடையாது. ஆண்டவரின் அழைப்புக்கு மத்தேயு யோசித்தோ வேறு நாளோ வேறு இடமோ எதுவும் சொல்லவில்லை. உடனடி செயல்களில் உருவான பதில், இதோ வருகிறேன். அதில் மிக உறுதியாயிருந்தது. செயலில் விவேகம், விரைவு இருந்தது. துணிவுடன் அவர் எடுத்த உணர்வுபூர்வமான செயலாக்கம் உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கவில்லை. சட்டென யோசித்தார். ஆண்டவரை கண்முன் கொண்டார். பதவியை, பணத்தை விட்டுவிடுவதில் எந்த ஒரு இழப்போ ஏமாற்றமோ மத்தேயு இருக்கவில்லை. எல்லாம் ஆதாயமே. இயேசுவே, நீர்தான் அந்த ஆதாயம், அதை நான் பற்றி கொள்ளுகிறேன் என்று அவர் பற்றி கொள்ளுகிறார். நாமும் பற்றி கொள்வோம். ஆமென்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.